வணக்கம். நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில சில முக்கியமான கேள்விகள் இருக்கும். ஏன் இவ்ளோ கஷ்டம்? நம்ம குடும்பம் உண்மையில பாரமா இல்ல வரமா? கடவுளை எப்படிதான் அடையிறது? இதுக்கெல்லாம் பதில் Agathiar பெருமான் சொன்ன சில ஆச்சரியமான ரகசியங்கள் இருக்கு. வாங்க, அந்த ரகசியங்களை நாம ஒன்னா சேர்ந்து தேடலாம்.
நம்ம எல்லாருமே வாழ்க்கையில ஒரு தடவையாவது யோசிச்சிருப்போம் இல்லையா, ஏன் ஏன் இவ்ளோ துன்பம்னு? ஆனா பாருங்க, இந்த கேள்விக்கான பதில்ல தான் நம்ம ஆன்மீக பயணத்தோட முதல் ரகசியமே அடங்கியிருக்கு. Agathiar இதுக்கு நாம கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத ஒரு கோணத்துல பதில் சொல்றாரு. சரி, நம்ம தேடலோட முதல் ஸ்டெப் குடும்பம். பொதுவா நம்ம என்ன நினைப்போம்? நம்ம கஷ்டத்துக்கெல்லாம் நம்ம குடும்பம்தான் காரணம்னு நொந்துக்குவோம். ஆனா Agathiar என்ன சொல்றாரு தெரியுமா? அப்படியே உல்டாவா சொல்றாரு. குடும்பம்ங்கிறது நம்ம கர்மாவை பங்கு போட்டுக்க கடவுள் கொடுத்த ஒரு சிஸ்டமா. அது எப்படின்னு பார்க்கலாமா?
இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போமே. ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு அவருக்கு 80 வருஷம் தண்டனைன்னு வச்சுக்கோங்க. யோசிச்சு பாருங்க, 80 வருஷ கஷ்டத்தை ஒரே ஆளால தாங்க முடியுமா? சான்ஸே இல்ல. அந்த பாரத்திலே அவர் நசுங்கி போயிடுவார் இல்லையா?
இங்கதான் கடவுளோட கருணையே வேலை செய்யுது. அந்த 80 வருஷ தண்டனைய அவர் என்ன பண்றாருன்னா, குடும்பத் தலைவருக்கு 50%, மனைவிக்கு 25%, பிள்ளைங்களுக்கு 25%னு பிரிச்சு கொடுத்துடுறாரு. இப்போ அந்த பெரிய சும எல்லாரும் சேர்ந்து தூக்கக்கூடிய அளவுக்கு சின்னதாயிடுச்சு. அப்போ நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும், உங்க குடும்பத்துல மத்தவங்க படுற கஷ்டம் உண்மையில உங்களோட கர்மாவோட ஒரு பங்குதான். அதனால ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, இனிமே குடும்பத்தை ஒரு பாரமா பாக்காதீங்க. அது நம்ம கர்மாவை குறைக்க கடவுள் கொடுத்த ஒரு கிஃப்ட். சரி, இந்த ஒரு தெளிவோட நம்ம பயணத்துல அடுத்த கட்டத்துக்கு போகலாம். ஓகே, குடும்பம் நம்ம கர்மாவை குறைக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ அடுத்த கேள்வி, கடவுளை எப்படி நெருங்குறது? எந்த விஷயத்த பார்த்தா அவர் நம்ம பக்கம் திரும்புவார்? இங்கதான் நாம எல்லாரும் செய்யற ஒரு பொதுவான தப்ப Agathiar சுட்டி காட்டுறார். பாருங்க, நான் அன்னதானம் பண்ண, இத்தனை கோவிலுக்கு போனேன்னு நம்மளோட நல்ல காரியங்களை லிஸ்ட் போடுறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லையா? கடவுள் அதையெல்லாம் கண்டுக்கவே மாட்டாராம். அப்போ உண்மையான வழி எது? ரொம்ப சிம்பிள். நமக்கு நாமே நேர்மையா கேட்டுக்க வேண்டிய ஒரே கேள்வி, நான் என்ன தப்பு செஞ்சேன்?
இந்த ஒரு கேள்வி, இந்த சுய பரிசோதனை தான் நம்ம ஆன்மீக பயணத்தோட டேர்னிங் பாயிண்ட். எப்போ ஒருத்தர் தன் தப்ப மனப்பூர்வமா உணர்றாரோ அப்போ ஒரு பெரிய அதிசயம் நடக்குது. அது என்னன்னு பார்க்கலாமா?
இதுதான் இந்த முழு விஷயத்திலுமே ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட். நான் என்ன தப்பு செஞ்சேன்னு நீங்க உணர்ற அந்த ஒரு நொடி, அந்த ஒரு செகண்ட்ல கடவுள் உங்க பக்கத்துல அங்கே வந்து நிப்பாராம். இதுக்கு மந்திரமோ பூஜையோ எதுவுமே தேவையில்ல. அந்த உண்மையான உணர்தல், அது ஒன்னே போதும். இதோட உடனடி ரிசல்ட் என்ன தெரியுமா? அந்த 80 வருஷ தண்டனை இருந்துச்சு இல்லையா, அது அந்த நொடியே பாதியா, அதாவது 40 வருஷமா குறைஞ்சிருமாம். இதுதான் தப்பை உணர்றதோட பவர். ஆனா கடவுள் இவ்வளவு கருணையா இருந்தாலும் அவரை நெருங்குறதுல ஒரு முக்கியமான வார்னிங் இருக்கு.
ஆமாங்க, கடவுள் கருணைதான். ஆனா அவரோட சக்தி நம்ம கற்பனைக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அதை சரியா ஹேண்டில் பண்ணலேனா அதுவே நமக்கு ஆபத்தா முடிஞ்சிடும். இத புரிய வைக்கிறதுக்கு Agathiar ஒரு சூப்பரான உதாரணம் சொல்றாரு.
கடவுள ஒரு ஹை வோல்டேஜ் கரண்ட் மாதிரி கற்பனை பண்ணிக்கோங்க. அதுல எவ்ளோ பவர் இருக்குன்னு நமக்கு தெரியும். ஆனா நம்மால அது நேரா போய் தொட முடியுமா? முடியவே முடியாது. எந்த பாதுகாப்பும் இல்லாம பக்கத்துல போனா என்ன ஆகும்? கரண்ட் நேரா தொட்டா எப்படி நம்மள தூக்கி வீசுமோ, அதே மாதிரி தான் கடவுளோட சக்தியும். எந்த ஒரு தயாரிப்பும் இல்லாம அவரை நெருங்க முயற்சி பண்ணா அந்த சக்தியை தாங்க முடியாம நாம சிதறி போயிடுவோம். அப்போ அவரை பாதுகாப்பா நெருங்குறதுக்கு வழிதான் என்ன?
அவ்வளோ பெரிய ஆபத்தான சக்திய சேஃபா அணுகிறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? நிச்சயமா இருக்கு. சித்தர்கள் நமக்காக அந்த வழியையும் சொல்லியிருக்காங்க. அது ரொம்ப நிதானமான ஸ்டெப் பை ஸ்டெப் வழிமுறை.
எப்படி நாம வண்டிய பதட்டப்படாம மெதுவா ஓட்டிட்டு போறோமோ, அதே மாதிரி தான் கடவுளை நோக்கிய பயணமும் ரொம்ப மெதுவா, ரொம்ப கவனமா இருக்கணும். அவசரத்துக்கு இங்க வேலையே இல்ல. சரி, அப்போ அந்த கரண்ட்டை தொடுறதுக்கு ஒரு இன்சுலேஷன் மாதிரி இங்க நமக்கு பாதுகாப்பு கவசம் எது?
அந்த பாதுகாப்பு கவசம்தான் திருவாசகமும் கந்தபுராணமும். ஆனா ஒண்ணு, இந்த நூல்களை வெறும் வார்த்தைகளா கடகடன்னு படிக்கிறதில்ல. அதோட அர்த்தத்தை உணர்ந்து நிதானமா ஓதும்போது அது நம்ம மனசையும் ஆன்மாவையும் பக்குவப்படுத்துது. அந்த பெரிய சக்தியை தாங்கிக்கிற கெப்பாசிட்டிய கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு கொடுக்குது.
அர்த்தம் புரியாம படிக்கிறது எது மாதிரினா, தாக எடுக்கும்போது தண்ணி குடிக்கிற மாதிரி தான். அப்போதைக்கு மனசுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், அவ்வளவுதான். ஆனா நிரந்தரமான மாற்றம் வராது. ஆனா எப்போ நீங்க அர்த்தத்தை ஆழமா புரிஞ்சுக்கிட்டு ஓதுறீங்களோ, அப்பதான் மாற்றம் வேர்ல இருந்து ஆரம்பிக்கும்.
ஆக மொத்தத்துல இந்த பயணத்துல இருந்து நாம கத்துக்கிட்ட முக்கியமான விஷயங்கள் என்ன? 1, உங்க குடும்பம் ஒரு வரம். 2, உண்மையான வழிபாடுங்கிறது அவசர அவசரமா செய்யற சடங்கு இல்ல, அது ஒரு ஆழ்ந்த மெடிடேஷன் மாதிரி. 3, எல்லாத்துக்கும் மேல விடுதலைக்கான சாவி எங்க இருக்குன்னா, ஏன் தப்ப என்ன அப்படின்னு நேர்மையா கேக்குற கேள்வியில தான் இருக்கு.
கடைசியா இந்த ஒரு கேள்வியை நான் உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன். Agathiar காட்டிய வழியின்படி உங்களுடைய கர்ம சுமையை குறைக்க நீங்க முதல்ல உங்களை நீங்களே கேட்டு உணர வேண்டிய அந்த முதல் தவறு எது? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.